Hi friends, welcome back to Shri's Veg Recipes. இன்றைக்கி நம்ம வீடியோவில் சக்கரை அதிரசம் எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம். நல்லா சாஃப்டாக டேஸ்ட்டாக பாகுபதத்தோடு எப்படி செய்கிறதுன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. சக்கரை அதிரசம் செய்யறதுக்கு ஒரு டம்ளர் மாவு பச்சரிசி எடுத்திருக்கேன். இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 5லேருந்து 6 மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா அரிசி ஊற ஊற தான் நல்லா மாவு நல்லா காணும். ஊற வச்சுருக்க அரிசியை தண்ணி இல்லாமல் வடிச்சிட்டு ஒரு ஒயிட் கலர் கிளாத்தில் போட்டு நல்லா பரப்பி விட்டுக்குங்க. 1/2 an hour fan காற்றுலே கொஞ்சம் காற்றாடட்டும். அரிசி ஈரப்பதம் இருக்கணும், லைட்டாக கையில் ஒட்டணும். இந்த மாதிரி இருக்கும்போது மிக்சி ஜாரில் சேர்த்துக்குங்க. இது கூடவே ஒரு 4-5 ஏலக்காவையும் சேர்த்து நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்ச மாவை நல்லா மாவு ஜல்லடையில் சேர்த்து ஜலிச்சு நல்லா அழுத்தி வச்சுக்கோங்க. மாவுடைய ஈரப்பதம் போகக்கூடாது, காற்றாடாத இருக்கணும். இப்போ பாகு எடுக்க அடிகனமான பாத்திரத்தில் 3/4 டம்ளர் அளவுக்கு சர்க்கரை, 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து சர்க்கரை நல்லா கரையிற அளவுக்கு கொதிக்க விடலாம். பாகுபதம் செக் பண்ணுறதுக்கு ஒரு பிளேட்டில் தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் பாகு கொஞ்சமாக விட்டு கையில் இந்த மாதிரி எடுத்து பார்த்தோன்னா ஒரு சாஃப்ட் பால் மாதிரி வரணும். இதுதான் கரெக்டான பதம். இந்த பதம் இருக்கும்போது எடுத்து வச்சுருக்க மாவை நல்லா உதுத்துட்டு இந்த பாகுலேயே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கிளறுங்க. இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்குங்க. இந்த கலந்துருக்க மாவை ஒரு பவுலில் மாற்றி நல்லா ஒரு நாள் அளவுக்கு மாவை நல்லா ஊற விட்டுக்கலாம். மாவு நல்லா ஊறின பிறகு செய்யும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். மாவை இந்த மாதிரி மறுநாள் பார்க்கும்போது இந்த மாதிரி ஒரு சப்பாத்தி மாவு பதத்தில் இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு மாவு கெட்டியாக இருந்ததுன்னா கொஞ்சமாக தயிர் விட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு தயிர் விட்டு மிக்ஸ் பண்ணால் நல்லா சாஃப்டாக மாவு வந்துடும். இந்த மாவை ஒரு கவரில் இல்லைன்னா வாழை இலையில இந்த அளவுக்கு திக்னஸோடு தட்டி எடுத்து எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்தால் நல்லா டேஸ்டான சாஃப்டான நம்மளுடைய சக்கரை அதிரசம் ரெடி ஆகிடும். இந்த தீபாவளிக்கு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.